என்ன காமாட்சி, காரச்சீவை கொண்டுட்டு எங்கிட்டு போற இந்நேரம்? பூ மாதிரி காரச்ச வேணும்னு கேட்டாத்த கொடுத்தேன். அம்புட்டையும் பிரிச்சு போட்டுட்டா. அது அவ்வளோ பழுத்து போச்சு. சரி கோழிக்காக போடுவோமேன்னு போடுவேன். இந்த பூமாரிக்கு வர வர அறிவு இல்லாமே போச்சு. எடுத்தமே எம்பிட்டு மீதி ரப்பர் போட்டு அங்கிட்டு வைப்போமா, அப்புறம் சாப்பிட்டுக்கலாமேன்னு இருக்கா. பாரு எம்புட்டுக்கான வம்பா போகுது. வளர வளர அறிவு வரணும். இதுக்கு சிறு பிள்ளையாட்டெல்லாம் போகுது அறிவு.
அம்மா சாப்பிட்டியா? என்ன காமாட்சி காய்ச்சல் கொண்டுட்டு எங்கிட்டு போற?
ஆமையா முருகேசா, அப்படியே சாப்பிட்டுட்டேன். டா வீட்டுக்குள்ள ஒரே வேக்காடா இருக்குது. அதான் கொஞ்சம் காத்தோட்டமா வெளியே இருப்பமான்ட்டு இருக்குதேன். ஆமா நீ இப்பதான் வரியாக்கும்?
ஆமாம்மா, கொஞ்சம் வேலையா இருந்துச்சா அதான் வர டைம் ஆயிடுச்சு. அம்மா உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நல்ல காரியமா, உன் பியாச்சிக்கு நல்ல இடத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளை சம்பந்தம் வந்திருக்கு. கொஞ்சம் தூரா தொலைதியா. நீ என்ன நினைக்கிற? அது யாரும் இல்லம்மா, அன்னைக்கு வந்தார்ல மகேஷ் சாரு, அவருக்கு மகன் தான். ரெண்டு பையங்க, மூத்த பையன் வெளிநாட்டுல இருக்கானா, இந்த பையனுக்கு பாத்துட்டு இருக்காரு. நம்ம குடும்பம் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதான் நம்ம பூ மாதிரி கேக்குறாரு. அன்னைக்கு வீட்டுக்கு போயிருக்கிற விட நல்ல பதிலா சொல்லுங்க சொல்லுங்கன்னாரு. அதான் எனக்கும் மனசுக்கு படுது. மாறிட்டு சரவணாட்ட கூட கேட்டுட்டேன், வர சொல்லுங்கப்பான்ட்டாங்க. அதான் நாளைக்கு இல்ல நாளைக்கு கழிச்சு வர சொல்லான்ட்டு இருக்கேன். நீ என்னம்மா நினைக்கிற?
என்னய்யா ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம், துரா தொலைவுல கட்டி கொடுத்துக்கிட்டு அலைய முடியுமா என்ன? பக்கத்துல எதுவும் மாப்பிள்ளை பார்க்க கூடாது ஐயா. ஏன் அவர் தான் ரொம்ப வசதி வாய்ப்பு. நீ நம்ம வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கணுங்கார என்ன விசாரிச்சுக்கணும்ல.
இல்லம்மா, விசாரிக்கணும்ட்டு எந்த அவசியம் இல்ல. நாங்க வேலை பார்த்ததுனால அவங்க பழக்க வழக்கம் அவங்கள பத்தி எல்லாமே எனக்கு தெரியுமா. உம் எனக்கும் மனசுக்கு சரின்ட்டு படுது. பையன்கிட்டையும் கேட்டேன், அவங்களும் சரிப்பா நல்லபடியா செய்வோம் அப்படின்னா. பூமாரிட்ட தான் கேட்கணும். என்ன காமாட்சி, பூமாரிட்ட எதுவும் பேசுனியா?
இல்லைங்க, நான் எதுவும் பேசல. நான் என்னத்த பேசினாலும் ஏட்டிக்கு போட்டி எருமகடாம்பா. அதான் நீங்களே என்னன்ட்டு கேளுங்களேன் உங்க மகள்கிட்ட. நீங்க எது சொன்னாலும் அவ தட்ட மாட்டா.
நான் எப்படிமா பேசுறது? வேற ஏதாவது இருந்தா நான் பேசுவேன். இது நீதான் பேசணும். அவள்கிட்ட கேட்டு அவளுக்கு பிடிச்சிருக்கா என்னன்ட்டு மட்டும் ஒரு வார்த்தை கேளு. அவளுக்கு பிடிச்சா மட்டும்தான் நம்ம சாப்பிட்டு பேசி வர சொல்லணும். பிடிக்கலன்ட்டா வர சொல்லக்கூடாது. நீ என்னன்ட்டு ஒரு வார்த்தை கேளேன்.
காமாட்சி, என்னதான் நம்ம பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. போவா அங்கிட்டு போய் அந்த மரத்துக்கிட்ட உட்காந்துருந்தா அவள்கிட்ட கேளு. நல்ல காரியம் வரும்போது தட்டி விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது நல்ல சம்பந்தமா வேற இருக்குது, மௌனுக்கு வேற தெரிஞ்ச இடமா இருக்குது, முடிச்சிருவோமே. என்ன வந்து கேட்டுட்டு வா காமாட்சி. அதுக்கு இல்லத்த, நான் சொல்றதோட இவர் சொன்னா அவ கேப்பா, அதான் யோசிக்கிறேன். சரி அதுக்கு என்ன, நல்ல காரியம் இந்த மாதிரி யார் மூலமா வரும், நம்மளா எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஒன்றும் நடக்காது. இப்படிதான் மாலை போக்கும் பாக. சரி நானே கேக்குறேன்.
காமாட்சி, இந்த கல்யாணத்தை முடிக்கணுங்கிறது என்னோட விருப்பமும் மகன்களோட விருப்பமும். ஆனா அதுக்காக அவளை எப்பவுமே நான் எதுக்குமே கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுவும் கல்யாண விஷயத்துக்கு பொம்பளை பிள்ளைகளை கட்டாயப்படுத்தவே கூடாது. அவங்களுக்கு விருப்பம் வந்தாதான் நம்ம இறங்கணும். அதனால அவள்கிட்ட ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் நல்லா கேளு. அவளும் அங்க வந்திருக்கா, இடங்களை பார்த்திருக்கா, அந்த பையன் கூட பேசியிருக்கா. அவளுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அடுத்தது பேசுவோம். பிடிக்கலன்ட்டு வையேன், இதை பத்தி நம்ம பேசக்கூடாது. என்ன?
சரிங்க, எந்த பிள்ளைங்க தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுது சொல்லுங்க. எந்த பிள்ளைனாலும் போருங்க, இப்ப வேணாம் அப்புறம் பாத்துக்கலாம். உங்க மகன் என்ன சொல்லுவான்ட்டு சொல்லட்டுமா? நான் இப்ப படிக்கலப்பா, ரெண்டு வருஷம் போகட்டுமே அப்படிம்பா. என்ன பாருங்க, அதெல்லாம் அவ சம்மதிக்காலோ இல்லையோ, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடந்தே ஆகணும். சார் குடும்பம் நல்ல குடும்பம் வேற, நம்ம பூமாரிக்கு ஏத்த இடம் வேற, விட்டுறக்கூடாதுங்க. நிச்சயத்தை முடிச்சுக்கிட்டாது அவ நினைச்ச மாதிரி படிச்சு முடிச்சுட்டு கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். நான் அவள்கிட்ட என்ன ஏதுன்ட்டு ஒருக்க கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஏம்மா நீ என்ன நினைக்க? பூமாரிக்கு இப்போ கல்யாணத்தை முடிக்கிற வயசு தானம்மா?
அட போடாங்கிட்டு, எனக்கெல்லாம் பதிமூணு முடிஞ்சு பதினாலு வயசுல கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. அந்த வயசுல உன் பொண்டாட்டியும் பதினேழு வயசுலயே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டோம். உன் மவளுக்கு இருபத்தோரு வயசு முடிய போகுதுடா, கல்யாண வயசான்ட்டு கேக்குதே, அதெல்லாம் நடத்தலாம்.
அட அதெல்லாம் உங்க காலமா. இப்ப இருபத்தஞ்சு வயசு இருபத்தேழு வயசுலயா பிள்ளைங்க நல்லா படிக்குதுக, அதுக சொந்த கால்ல நிக்குதுக. அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பத்தியே யோசிக்குதுக. அவளும் படிக்கிறா, படிக்கிற பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணட்டுமேன்ட்டு கொஞ்சம் யோசனையா இருக்கு. அதே நேரம் நல்ல சம்பந்தமா வேற இருக்கு, கைவிட்ட கூடாதுன்ட்டு தோணுதுமா.
அட என்னடா படிப்பு படிப்புன்ட்டு கிடக்க. இந்தா நம்ம வீட்டுல ரெண்டு மருமக வந்திருக்காளுக, அவளும் என்ன படிக்காதவளுகளா, ஏதோ காலேஜ் வர படிச்சிருக்காளுக. இந்தா இங்க வந்து வேலை பார்த்துட்டு எடுத்துட்டு இருக்கல, படிச்சுக்கிட்டு எல்லாரும் கலெக்டர் உத்தியோகத்துல ஏற போறது இல்ல. ம்த்துக்கு ஐம்பது பேர் ஐம்பது பேர்த்தையும் வேலைக்கு போவாங்க. ஐம்பது பேர் இந்த மாதிரி கல்யாணத்தை முடிச்சோமா வீட்டு வேலையை பார்த்த மாதிரி தான் இருக்காங்க. அதனால படிப்பு படிப்புன்ட்டு அலையாத, பிள்ளைக்கு காலாகாலத்துல கல்யாணத்தை பண்ண வழியை பாப்பியா?
சரிம்மா, பூமாரி மட்டும் சம்மதிச்சுட்டா சார நாளைக்கே வர சொல்லிடலாம். சார் எப்ப எப்போன்ட்டு இருக்காரு. அந்த பையனுக்கும் பிடிச்சிருக்கும் போல, நேரத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல பதிலா சொல்லுங்கன்ட்டு அனுப்பி வச்சாங்க. பூமாரி பதில தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது. பொன்னியும் நம்மளும் முன்னாடி இந்த மாதிரி மரத்துக்கு மேலாம் ஏறி நிப்போம். கொய்யாப்பழம் புடுங்கிறது என்ன, மாங்காய் மரத்துல ஏறி மாங்காய் பிரிக்கிறது என்ன, நல்லா தான் இருக்கும். ராத்திரி நேரம் அப்பா வீட்டுக்குள்ளதான் வேக்காடா இருக்குது. சிலு சிலுன்ட்டு காத்தும் இந்த முந்திரி பருப்பு சாப்பிடுறது இருக்கே சுகமா இருக்குது. பொன்னிய கூப்பிட்டா கூட வந்திருப்பா. சரி கார்த்திக் ஒரு போனை போட்டு பேசுவோம். பாவம் நேற்று அரைகுறையா பேசிட்டு ஓடி வந்துட்டோம், கோவப்பட்டாலும் பட்டிருப்பாரு. இங்கத்தான் யாரும் இல்லையே, பையன் மெசேஜ போட்டு பார்ப்போம், தூங்கிட்டாரா ஃப்ரீயா இருக்காரான்ட்டு. ஐயோ அம்மா வர மாதிரி இருக்க, அப்புறம் எடுக்கலாம் போனேன். அடி என்னடி எங்கிட்டு போய் அடி இருக்க? வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின மாதிரி கீழே இறங்குடி. சமைஞ்ச பிள்ளைன்ட்டு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா உனக்கு? ஆ கீழே இறங்கி இந்த சாப்பிட்டா இறங்காத தொண்டில. அது இல்லாம இந்த ராத்திரி நேரம் மரத்துக்கு மேல வந்து உட்காந்துருக்க, ஏன் அங்கிட்ட எல்லாம் இருக்க இடம் இல்லையாடி உனக்கு? என்னம்மா சொல்லு, காத்தோட்டமா இருக்குதுன்ட்டு வந்து உட்காந்துருக்கேன். இந்த நம்ம வீட்டுக்கு எட்டாப்புல தானே உட்காந்துருக்கேன். எங்கிட்ட இருந்தா என்ன, அங்கதான் எல்லாரும் ஒரே கூட்டமா இருந்து பேசிக்கிட்டே இருக்கீங்களே, எனக்குன்ற ஒரு பிரைவசி வேணா, அதான் தனியா ஜாலியா உட்காந்து முந்திரி பருப்பு சாப்பிட்டுட்டு இருக்கேன். வேணுமா?
அடி முத கீழே இறங்குடி, உனக்கு வயசு போகுதா வருதான்ட்டு ஒண்ணு எனக்கு விளங்கல. கல்யாண வயசு ஆயிருச்சு, உங்க அப்பா இதுல மாப்பிள்ளை வேற பாத்துட்டு இருக்காரு. நீ மரத்துல ஏறட்டா மட்டையில ஏறட்டான்னு இருக்க, இறங்குடி.
என்ன என்னமோ சொன்னீங்க, என்ன சொன்ன?
கீழே இறங்குன்னே. அதெல்லாம் உன் காதுல விழாத, வேற எல்லாம் காதுல விழும். கீழே இறங்குடி, உன்ட ஒரு விஷயம் பேசணும், முக்கியமான விஷயம். உன்ன மாதிரி எனக்கு மரத்துக்கு மேல மட்டைக்கு மேல ஏற முடியாது என் உருவத்தை வச்சுக்கிட்டு. இறங்குது என்ன? அடி இறங்குது என்ன? கத்த முடியல, ராத்திரி கத்த வைக்காத.
ஷோ, என்னம்மா உனக்கு பிரச்சனை? வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியல, வேக்காடா இருக்குது. வெளியே உட்காருன்னா சல சல சலன்ட்டு எல்லாரும் உட்காந்து திருவிழா கடை மாதிரி பேசிட்டு இருக்கிய. சரி, எங்கிட்ட கொஞ்சம் தனியா இருக்கலாம்னு விடுதியா? என்ன சொல்லு.
ஐயோ, இவ தனியா உட்கார்ந்துருக்காள, இவள்கிட்ட அந்த விஷயத்த பத்தி பேசுவேன்னு வந்தா அத்தை வந்துட்டாங்களே. இந்த ரூபு மாதிரி உங்க அப்பா உனக்கு நல்ல இடத்துல இருந்து மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி இடம் நம்மளா தேடி போனா கூட அமையாது. உனக்கு என்னமோ உங்க தாத்தாவும் பாட்டியும் செஞ்ச புண்ணியம் நல்ல இடமா வந்திருக்கு. என்ன அவங்க அப்பா உன்ட சம்மதம் கேட்க சொன்னாரு. உன்ட சம்மதம்லாம் கேட்க நானும் வரல. பொண்ணு வீட்டுல இருந்து நாளைக்கோ நாளைக்கோ வருவாங்க. வந்தமா சீவி சிங்காரிச்சு நின்னமா அவங்க கேட்டதுக்கு சரின்ட்டு தலையை ஆட்டினமான்ட்டு இருக்கணும். என்ன விளங்குதா?
என்னம்மா நீ சொல்ற? எனக்கு ஒண்ணும் விளங்கல. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்களா? என்ன திடீர்னு இப்படி சொல்லுத? நான் படிச்சுட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாது? அப்பா ஒண்ணும் இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு. நீ தான் எதையாவது சொல்லி அப்பா இழுத்து விட்டுருப்ப. அதெல்லாம் ஒண்ணு இப்ப எனக்கு தேவையில்லை. யாரும் இந்த வீட்டுக்கும் பார்க்க வரக்கூடாது. வந்தாங்கன்ட்டு நடக்குது வேற.
என்னது நடக்குது வேற? இல்ல என்னது நடக்குது வேறன்ட்டு கேக்கேன். ஆஹ் தொடப்பக்கிட்ட பிஞ்சு போகும். மாப்பிள்ளை பாத்துருக்கு சரின்ட்டு சொல்லுவியா? ஆஹ் நல்லா இருக்குது உன் கதை. இதுக்குதான் அன்னைக்கு காலேஜ் வேண்டான்னு சொன்னேன். இந்த பாரு, நாளைக்கா நாளைக்கச்சா வருவாங்க. ஒழுங்கா வந்து நிக்கல அப்புறம் இருக்கு உனக்கு. அத்தை கோ கோவப்படாதீங்க அத்தை, திடீர்னு சொன்னால பூ மாதிரி டென்ஷன் ஆயிட்டா. நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அத்தை, நீங்க போங்க. பொன்னி அவளுக்கு நல்ல புத்தியா சொல்லுமா. சரவணன்ட்ட சொல்லியிருப்போம்ல, நல்ல இடத்துல இருந்து நல்ல மாப்பிள்ளை தரம் வருதுமா, புடிச்சு போய் வராக, எதுவும் வேணான்ட்டு. இவ இப்ப என்னவோ பெரிய இதுல வாய் பேசிட்டு இருக்குதா, இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல. அதனால அவள்கிட்ட சொல்லி எடுத்து நல்ல பக்குவமா பேசுமா. நாளைக்கு மாப்பிள்ளை விட்டு வந்து வருவாங்க. என்ன நான் போறேன்.
என்ன என்ன பேசி புரியப்ப நீ? ம்
அடி ஏண்டி இப்படி கோவப்படுக? நிதானமாட்டு இரு. எனக்கும் இந்த விஷயம் காலையில தான் தெரியும். உங்க அண்ணன் காலையில தான் சொன்னாரு. உனக்கிட்ட பேசலான்ட்டா சந்தர்ப்பம் கிடைக்கல. சரி இப்ப தனியா மரத்துல உக்காந்துருக்கியே பேசலான்ட்டு வந்தா அதுக்கிடையில அத்தை வந்துட்டாங்க. கோவப்படாம சொல்லது கேளு. பொண்ணு பார்க்க வர்றதுக்கு சரின்ட்டு சொல்லு முத.
என்ன சரின்ட்டு சொல்லணுமா? கூறு கட்டவளே, உனக்கு தெரியுமா தெரியாதா? சரின்ட்டு சொல்லணும்னு சொல்லுத. என் கதை எல்லாமே உனக்கு மட்டும் அந்த வீட்டுல தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே மாப்பிள்ளை பார்க்க வருவாங்க, போய் சிவி சிங்கரிச்சு நின்னுன்னு சொல்லுத. அறிவில்லை உனக்கு?
அடியே யாருக்கிட்டே அறிவில்லை, நான் சொல்றத மாதிரி புரிஞ்சுக்க. எப்படினாலும் ஒரு படம்ட்டா அதுல ஒரு ஃபைனல் வரதானே செய்யும். அத மாதிரி உனக்கு ஃபைனல் வந்துருச்சுன்ட்டு நினைச்சுக்க. ம் வேற யாரும் இல்ல. ஆமா, நீ அன்னைக்கு எதுக்கு போன அந்த மகேஷ்குமார் சார் வீட்டுக்கு? அதான் மாமா போறாருல, நீ பெரிய இவ்வளாட்டம் நானும் வரேன்ட்டு போனேன், அதுல வந்த வெனதையான்.
இது என்ன வம்பா போச்சு? அவருக்கு உடம்பு முடியலையே, நம்ம வீட்டுக்கு வந்தவராச்சே, நல்லா பேசுறாரே, நல்ல மனுஷனாச்சேன்ட்டு போனேன். அதுக்குன்ட்டு அவங்க வீட்டுக்கு போறவங்களே அவங்க பொண்ணு கேட்பாங்களோ? இதான் வேலையா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அன்னைக்கு போனது முத தப்பு. அவங்க அன்னைக்கு வந்திருக்கும் போதே அவருக்கு நல்லா பிடிச்சிருக்கு போல நம்ம ஃபேமிலி எல்லாம். அது மாமாட்ட பேசியிருக்காரு அன்னைக்கு. மாமா எதுவும் சொல்லலையா? சரி அவங்க வீட்டுல போய் பார்க்கலான்ட்டு போன நேரத்துல நீ நானும் வரேன்ட்டு முந்திரி கொட்டையாட்டம் முந்திட்டு போனேன். அங்க போய் பார்த்தோன்னா அந்த மேடத்துக்கும் உன்னை பிடிச்சிருச்சான், அந்த பையனுக்கும் உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சான். அதான் எல்லாரும் வர்றாங்க. நீ இப்ப நான் சொல்லதை மட்டும் கேளு. நம்ம மாமா பாவம் எம்பிட்டு நாள் எம்பிட்டு வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. நீ அவரை கேவலப்படுத்த மாதிரி நடந்துக்கிட கூடாது பூமாரி. வரவங்க வந்த உடனே உன்னை ஒன்னும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போக போறது இல்ல. வரட்டு, வந்து பாக்கட்டு. அதுக்கப்புறம் கூட நீ மாமாட்ட சொல்ல, அப்பா எனக்கு பிடிக்கல, நம்ம அப்பா பிடிக்கலன்ட்டு சொன்னேன்னு வையேன், அவர் வேண்டான்ட்டு விட்டுருவாரு. அப்படி இல்லாட்டா ஜாதகம் பொருத்தம் இல்ல அப்படி இப்படி எதையாவது சொல்லி தட்டி விட்டுறலாம். இப்ப வரவங்களை நீ வேண்டான்ட்டு சொல்லாத, பேசாட்டு நின்னுக்க. நம்ம மாமா என்ன இருந்தாலும் பாவம்ல, அவரை பேர கெடுக்க மாதிரி நடந்துக்கிட கூடாது. அதுவும் இல்லாம மகேஷ் சார் நமக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. நீ சொல்ல மாதிரிலாம் என்னால கேட்க முடியாது. இப்ப சொல்லுவ பொண்ணு பார்க்க தானே வராங்கம்ப, அடுத்த நிச்சயத்துக்கு தானே ஆகுதும்ப, அடுத்த சொல்ல கல்யாணம் தானே ஆக போகுது, எல்லாம் மறந்துருமீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது, எத்தனை படம் பார்த்திருப்பேன். என்னால முடியாது பொன்னி. நான் இப்பவே அப்பாட்ட போய் பேசதான் போறேன். எனக்கு சீரியஸ் இருந்தாச்சுன்னா நிக்க முடியாது. அது இல்லாம அந்த பையன் எனக்கு பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, அடுத்த வாரம் கார்த்தியும் அத்தையும் வராங்க. அப்பாட்ட என்ன பொண்ணு கேக்குற விஷயமா பேசுறதுக்கு. எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு. வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். யாரையும் பார்க்க கூட நான் சம்மதிக்க மாட்டேன்.
அடியே நான் சொல்லதை கேளடி. வரவங்க வரட்டு, அடுத்த வாரம் தானே வராக. பொண்ணு பார்க்கற மாதிரி பார்த்துட்டு அவங்க போட்டு முதல்ல, அதுக்கப்புறம் எதையாவது சொல்லி சமாளிக்கலாம். இப்ப போய் நீ மாமாட்ட பிடிக்கலன்னு சொன்னேன்னு வையேன், படிக்க போறேன்ட்டு உங்க அப்பா கூட விட்டுருவாருன்ட்டு வையேன், உங்க அண்ணன் விட மாட்டாரு. என்ன ஏது அப்படின்ட்டு ஆராய ஆரம்பிச்சிருவாரு. அது இல்லாம ஏன்ட்டே அடிக்கடி கேக்குறாரு, இவ என்ன ஒரு மாதிரியா இருக்கிறாளா இருக்கிறாளான்ட்டு. அதனால வீண் பிரச்சனைக்கு வழி வைக்காத, பேசாட்டு நான் சொல்லதை கேளு. வரவங்க வரட்டு, பார்த்துட்டு போகட்டு, அதுக்கப்புறம் உள்ளதை நான் பாத்துக்கிறேன்.
நீ சொல்லத நம்பலாமா? எனக்கு பயமா இருக்கே. அம்மா ஒரு ஆளு, அது ஒரு அறவெட்டு அறவேக்காடு கிறுக்கேன். ராத்திரியான அவன் என்ன நிலைமையில இருப்பான்னு எனக்கு தான் தெரியும். அந்த வீட்டுல போய் பார்க்கல அந்த கூத்தெல்லாம் நானு. ஓ, இந்த நேரத்துல இப்படியா? இது தெரிஞ்சுதான் நான் அன்னைக்கு போயிருக்கவே மாட்டேனே.
பூமாரி என்ன நம்பு சரியா? பொண்ணு பார்த்துட்டு போறதுனால எந்த இதுவும் ஆக போறதில்ல. நம்பிக்கையோடி அவங்க வரட்டும். சிரிச்ச மாதிரி பேசி சிரிச்ச மாதிரி அனு அனுப்பி வச்சிடலாம். அதுக்கப்புறம் உள்ளதை அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் சரியா?
துளசி உட்காரு, ஏன் நின்னுட்டே இருக்க? உன்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். அம்மா சொன்னாங்களா?
இல்லைங்க, உட்காரவே பிடிக்கிறேன். நின்றுட்டே இருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்குது. காலெல்லாம் வலிக்குதா உட்காந்தா, அதான் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்கிறேன். நானும் உங்களோட விஷயத்தை பத்தி கேட்கணுங்க. ஆமா, நீங்க முத என்ன சொல்லணும் சொல்லுங்க.
நான் சொல்றது இருக்கட்டும், முதல்ல நீ சொல்லு. என்ன?
இல்ல இல்ல, நீங்க தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்க முதல்ல.
துளசி, நம்ம பூமாரிக்கு மாப்பிள்ளை பாத்துருக்கு தெரியுமா? அம்மா ஏதாவது சொன்னாங்களா? அப்பா இன்னைக்குதான் என்கிட்ட சரவணாட்டையும் சொன்னாங்க, நம்ம மகேஷ்குமார் சாரோட பையனுக்கு நம்ம பூமாரிய கேட்டிருக்காங்க போல. அதான் பொண்ணு பார்க்க நாளைக்கு வர சொல்லணும்ட்டு அப்பா சொன்னாரு. எங்கள்கிட்ட கேட்டாரு, நாங்க ஓகே சொல்லிட்டோம். நல்ல இடமா இருக்குல்ல, தங்கச்சி நல்ல இடமா போய் சந்தோஷமா இருக்கட்டு, அதான் எங்களுக்கு வேணும். நான் கும்பிடாத கடவுள் இல்ல, என் தங்கச்சிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையா அமையணும்ட்டு கும்பிட்ட கடவுள் கைவிடல. நல்ல இடமா அது.
ஐயோ, நம்ம மதனுக்கு கேட்க சொன்னாங்களா அம்மா? இவர் என்னன்னா மாப்பிள்ளை பார்த்தாச்சுன்னு சொல்றாரு. சரி, இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல வேணாம். உம் அவங்களுக்கு விருப்பம் கூட இல்லாம இருக்கலாம். ஏற்கனவே அம்மா இவர்கிட்ட பேசினார்ல, இவங்க எதுவுமே சொல்லல. வேற மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கன்னா சரி, விருப்பம் இல்லையா இருக்கும். நம்ம இதை பத்தி எதுவும் கேட்க வேணாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, நீ என்ன சொல்லணும்னு சொன்ன?
அதுவாங்க, நம்ம பிள்ளைய பத்தி தான். உங்க பையன் இப்ப ரொம்ப எட்டி உதைக்கிறான், வயிறெல்லாம் ரொம்ப வலிக்குது, படுக்கவும் முடியல, உட்காரவும் முடியல, நடந்துட்டே இருக்கணும் போல இருக்குது. அதை பத்தி பேசுறதுக்கு தான், வேற எதுவும் இல்லைங்க.
கொஞ்ச நாள் தள்ளியே கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா இந்த மதன் ரொம்ப தான் கடுப்பேத்துறான். நியூ கப்புள்ஸ்ல அவனை பார்த்து பார்த்து நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு தோணுது. இந்த அம்மா வேற நாலு நட்சத்திரமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ சீக்கிரமா அம்மா வந்து பொண்ணு கேட்டா சரிதான், சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சா ரொம்ப சந்தோஷம். பூமாரி என் வாழ்க்கையில வந்த நாள், it's a magic magic life life total change. நமக்குன்னு இவ்வளவு நாள் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. இனிமேல் ஒய்ஃபு, மச்சான், ரெண்டு மச்சாங்க, ரெண்டு அக்கா, அப்புறம் மாமனார் மாமியார், கிராண்ட்மா, நமக்குன்னு ஒரு பெரிய குடும்பமே இருக்கு. இததான் நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். நமக்கு ஒரு பெரிய குடும்பம் இருக்கணும். அந்த மாதிரிலாம் சின்ன வயசுல ட்ரீம். நமக்கு அப்பா ஃபேமிலிலாம் அப்படி இல்லை, அம்மா ஃபேமிலிலையும் செட் ஆகல, வர்ற ஒய்ஃப் ஃபேமிலியும் செட் ஆகும் போல. ஹே பூமாரி, சோடா புட்டி, இன்னெல்லாம் பார்க்கணுங்க, உங்களை பார்க்கணும், எப்ப மீட் பண்ணலான்னு கேட்பேன். இப்ப நானே கேட்டா கூட மேடம் டைம் தர மாட்டேங்கிங்க. ம் இருக்கு உனக்கு. நீ எப்படி பார்த்தாலும் ஒன் வீக் அப்புறம் தைரியமா பேசலாம் உன்கிட்ட. கண்டிப்பா என் மாமனார் சம்மதிப்பாரு என்ன ஒரு நம்பிக்கை இருக்கு. எல்லாம் கடவுள் தான் பாத்துக்கணும். கடவுளே, எனக்கும் பூமாரிக்கும் கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிருங்க. அதை விட இந்த உலகத்துல எனக்கு சந்தோஷமானது எதுவும் இல்லை.
பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே. என் நினைவு தெரிந்து நான் இது போல இல்லையே. எவளோ எவளோ என்று நெடுநாள் இருந்தேன், இரவும் பகலும் சிந்தித்தேன். இவளே இவளே என்று இதயம் செய்தேன், இளமை இளமை வாதித்தேன். கொள்ளை கொண்ட அந்த நிலா என்னை கொன்று கொன்று நின்றதே. இன்பமான அந்த வழி.